ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் மற்றும் ஜேர்னலிஸ்ட் சித்ரா லட்சுமணன் அவர்கள் thalapathy70வது படமும் பண்ண போறாரு அப்படின்னு மாதிரி ஒரு நியூஸை சொல்லி அது பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது சித்ரா லட்சுமணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சின்ன கேப் கிடைச்சா thalapathy இன்னொரு படம் பண்ணலான்னு இருக்காரு, அண்ட் அதுக்கான கதையை திரும்பவும் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களே பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இவர் இந்த மாதிரி விஷயத்த நான் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இதை 100% நம்பவும் முடியாது. பட் என்னோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா thalapathy69 முடிச்சுட்டு 2026 எலெக்ஷன் வரைக்கும் எந்த படத்துலையும் நடிக்க மாட்டாரு, கம்ப்ளீட்டா அரசியல் பணிகளை தான் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். மேபி இவர் சொல்ற இந்த thalapathy70 தேர்தல் முடிஞ்சு அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எலெக்ஷனுக்கு இந்த ஒரு வருஷம் தான் இருக்கு. அண்ட் இப்பவே thalapathy ஃபுல் ஃபிளெஜ்டு அரசியல் பணிகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னு மாதிரி தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனா thalapathy69 shooting March வரைக்கும் இருக்கிறதால ஏப்ரல்ல இருந்து தான் அரசியல் பணிகளை கவனிக்க போறாரு. ஸோ 2026க்கான களப்பணிகளை பண்றதுக்கு அதுவே ரொம்ப குறுகிய காலம் தான். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி thalapathy70 இருந்தால் அது தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்கும்ன்றது என்னோட கெஸ்ஸிங். அண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா thalapathy படங்கள் பண்ணுவாருன்னு ஒரு சின்ன ஹோப் எல்லா thalapathy ஃபேன்ஸுக்குமே கொஞ்சம் இருக்கு. அண்ட் அப்படி பண்ணா திரும்பவும் வெங்கட் பிரபு அவர்களோட ஏன் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் ப்ராஜெக்டான லியோ 2 இருக்கு. தென் வெற்றிமாறன், சுதா கொங்கரா, மகிழ் திருமேனின்னு நிறைய ப்ராமிசிங்கான ஒர்க் பண்ணாத டைரக்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் வெங்கட் பிரபு அவர்கள் கோட் படம் மூலமா ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தாரு. பட் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை கொடுத்தாரானா இல்ல. ஸோ அதனால இவரோட இமீடியட்டா இன்னொரு படம் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அண்ட் சித்ரா லட்சுமணன் அவர்கள் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவர் தான். ஸோ மோஸ்ட்லி அவர் சொல்ற தகவல்கள் உண்மையாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் அது ரூமராகவும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு லியோ படத்துல சிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்ணது இவர் தான். அதாவது லியோவில் சிங்கம் இருக்கு, அதுக்கு மட்டுமே கிராபிக்ஸ் ஒர்க்குக்காக பல கோடிகளை செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆக்சுவலா லியோவில் ஹைனா இருந்தது உண்மை. ஸோ அதை தான் இவருக்கு யாரோ சிங்கம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த thalapathy70 நியூஸ்ல ஒரு பாதியாவது உண்மை இருந்தால் நல்லா இருக்கும். அதாவது thalapathy70 பண்றாரு, ஆனா இயக்குனர் வெங்கட் பிரபு இல்லை அப்படின்ற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy70 நடிச்சா அதை யாரு டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட ப்ரிஃபரன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.